நாற்றம் பொறுக்காமல் நாடி வருகிறாரே மாயாண்டி.
என் மாயாண்டி, என் புலையா, ஏன் கூப்பிட்டா என்ன?
ஏ பெரும்புலையா, ஏன் என்னைய கூப்பிட்ட? ஏ மாயாண்டி, உன்னை பிடிச்சு அடைக்க போறேன்.
ஆமா, சிம்முக்குள்ள புளிச்சாடா.
என் சிமிழுக்குள்ள நான் பிடிச்சு அடைக்க போறேன்பா.
எப்போ ஏ புலையா,
அடை பெரும்புலையா, உன் சிமிழுக்குள்ள அடைபடணும்.
அம்மா,
நான் கேட்கும் பலியெல்லாம் உனக்கு தர முடியுமா?
ஆமையோ,
இப்பமே இந்த மலை விலையில இந்த மாயாண்டிக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி 6 காலம் பீடம் அர்த்தசாம விட்டு 7 காலம் பீடம் ஏமசாம விட்டு அத்தனைக்கு மேலே அப்பா 7 பரணு கட்டணும்.
அம்மா போட்டு, அம்மா ஓட்டு ஓட்டு, ஆமையோ, எப்பா, ஆமா, யாரு பலனு கட்டணும்?
7 பரனுக்கும் 7 பலி கொடுக்கணும்.
7 பலி கொடுக்கணும்.
ஏடா ஏடா பெரும்புலையா, உன்னுடைய சிமிழுக்குள்ள அடைபட வேணுமானா மலை வேலை தன்னாதியில எனக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்த மாலசா
ஐயாயே உள்ளாயே நுவானாயே அழகிலாயே வாட்டே திவாலசாத்தி
7 நல்ல பரணு கட்டி
கட்டி
7 பலி கொடுக்கணுமே.
வேளு
சூலாடு ஒரு பரணி, சூலு பண்ணி ஒரு பரன்,
வரணே ஒரு வரணே
பாலாடு ஒரு பரணி, பாலு பண்ணி ஒரு பரன்,
ஒரு வரணே ஒரு வரணே வரணே
செங்கிடா ஒரு பரணி, சேவல் கோழி ஒரு பரன்,
வரணே
ஏழாவது பரணாதில
அயலாயே
ஏழாவது
அயலாயே
அப்ப கேட்கும் பலி கொடுக்கணுமே. அடே ஒருத்திக்கு ஒரு மகளா தாயா தலைமகளும்
ஆயே மகளாயே
தலைப்பிள்ளை சூலியவா கல்யாணமாகாத 8 மாத கர்ப்பிணிய.
புலியாவாயே ஆதவள் இயாயே
ஏ பொலையா, ஒருத்திக்கு ஒரு மகா தவம் இருந்து பிறந்த மகா தலைப்பிள்ளை சூலி கல்யாணமாகாத 8 மாத கர்ப்பிணியை எனக்கு பலி கொடுத்தையானா நான் 1008 சொருபத்துல அரை சொருவம், அதுவும் 3.75 நிமிஷம் அடைபடுவேனார்.
வலையா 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 ஆமையோ ஆமா ஆனா அம்மா சரதானா சரதானா ஏ மாயாண்டி,
எப்பா ஏ மாயாண்டி, நீ கேட்ட பலியெல்லாம் உனக்கு நான் தருவேன்.
தருவேன் தருவேன்.
கடைசி கேட்ட பாரு, கல்யாணமாகாத 8 மாத கர்ப்பிணிய நான் எங்கப்பா போய் பார்க்க?
அம்மா நான் எந்த காட்டுக்குள்ள போய் பார்க்க என்ன?
ஏ பலையா, மை போட்டு பாரு.
ஏ மை போட்டு பார்க்க
மை போட்டு பார்த்தா மகளை கண்டா.
கண்டா
என் மக சொன்னால அது நீதானா?
நீதானா நீதானா?
ஏ சொடல, என் மகளை இக்கோலங்கண்ட உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏ வலையா, மாட்டேன் மாட்டேன்.
என் மகளை பலி கொடுத்தாவது,
ஏ
மகளை பலி கொடுத்தாவது மாயாண்டிய பிடிச்சடப்பேன். சொந்த மகளை பலி
கொடுத்தாலோ
ஏ சுடல ஒன்ன பிடிச்சடப்பேன் என்று காக்காட்சி மலை விலகில் எட்டாத பீடம் போட்டான்.
அடைப்பாயே போட்டு மாலசாத்தி
ஏணி வைத்த மாலசா 8 நாளா நோம்பிருந்து ஏத்தின கும்பம் அது இறக்கான்.
இருந்து பழகாமல்
புலையன் கோமரமா ஆடி வாரான்.
கோமரமா அடிவாராம் பழைய.
7 பரணு கட்டுனா 7வது பரணுல மகளை பலி கொடுக்க வாரா மாந்திரவாதி பெரும்புலையன்.
ஆமையோ ஆமோ.
அவன் எப்படி வாரான் தெரியுமா?
எப்படி எப்படி ஐயா?
போட்ட மாலை கலைய கலையலைய பூசின மஞ்சனையும்
கலையலையா கலையலையா அழியலையா
அழியலையே.
அழியலையா
அவன் ஒத்த பந்தம் கையுமாக ஓடி வாரான் அரண்மனைக்கு.
மாகாயே அன்னைக்கு
அடகதவ தட்டுதான்.
ஆராயே
அப்பனோட சத்தம் கேட்டு தாழ்கதவை திறக்கா.
கேட்டு காரே
புலையம்பி ஐமுகமா இருக்கான.
காரே
பேய்முகமா இருக்க கண்டு
பாட்டு
பின்னால ஓடுதா.
பின்னால ஓடுதா பின்னால ஓடுதா.
ஏ மகளே மாபிசக்கி, நான் உன் அப்பா வந்திருக்கேன்.
என் மாவிஜய்க்கு அவங்க அப்பா வந்திருக்கம்பா.
உம்மா மலை விலையில ஏ நம்ம மாயாண்டி சுடலைக்கு அங்க ஊட்டு நடக்கு.
மழையில ஜொடலைக்கு ஊட்டு நடக்கு ஊட்டு.
நான் தான் சாமி ஆடி இருக்கேன், அதனால மஞ்சனை பூசியிருக்கேன்.
அம்மா மஞ்சனை பூச்சிருக்கேன்.
நீ உன் கைனால வந்து ஒரு பானை பொங்கல் வையம்மா, நம்ம சொந்த பந்தமெல்லாம் அங்கதான் நிக்கினா.
ஆமா அம்மு ஆமா வரவ மாட்டாயே
மலை விளக்கி அந்த மாபிசைக்கு
ஆளாயே.
மக மாபிசைக்கு சொல்லுவாளா, மலை விளக்கி நான் வரமாட்டேனப்பா.
ஆமாப்போ மாந்திரவாதி வரமாட்டாங்காளே.
பார்த்தான் மாந்திரவாதி, இவ வரமாட்டேங்கிறாளே, மாயாண்டிக்கு நேரம் தவறி கொடுத்தா ஏத்துக்கிட மாட்டாரே, இவளை எப்படி கூட்டிட்டு போவ?
மாட்டாரு மாட்டாரு. எப்படி மைய எடுத்தான்,
மையெடுத்தான், தலையை தடவுத மாதிரி இழுவிட்டான்.
லேசா இழுவிட்டான்.
இமையில அப்பா மலை விலையில 1000 பேர் கூட்டங்கள் நிற்பாங்களே, நான் இப்படியே வந்தா உனக்குத்தானே அவமானம் அப்பா, கொஞ்சம் பொறு, நான் அலங்காரம் செஞ்சுட்டு வாரேன்.
அம்மா ஏ அப்போ அம்மா ஆமாப்பா ஆமாப்பா பொறு பொறு. ஐயாப்பா அலங்காரம் பழைய சேலை கட்டட்டுமா பட்டு சேலை கட்டட்டுமா
பட்டு சேலை கட்டட்டுமா பழைய சேலை கட்ட, எப்பா பட்டு சேலை கட்டட்டுமா பழைய சேலை கட்டட்டுமா,
பழைய சேலை கட்டட்டுமா பட்டு சேலை கட்டட்டுமா
நான் தங்க நகை பூட்டட்டுமா?
ஆமா சொல்லு. பூட்டட்டுமா?
தங்க நகை பூட்டட்டுமா? பூட்டட்டுமா?
பூட்டட்டுமா?
பூட்டட்டுமா?
பூட்டட்டுமா?
சரப்பொலிகள் மாட்டட்டுமா?
மாட்டட்டுமா?
சரப்பொலியும் மாட்டட்டுமா?
மாட்டட்டுமா? மாட்டட்டுமா? மாட்டட்டுமா? போட்டட்டுமா?
ஆமாப்பா பூட்டட்டுமா?
ஏ போட்டட்டுமா?
எப்பா சரப்பொலிய மாட்டட்டுமா? அந்த புலைய மக சொன்ன போது பெரும் புலைய
போல அது சொல்வான், பழையமாக சொன்ன போது பெரு போல அது சொல்வான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள சாவ போறாளே,
சாவ போறாள இவளுக்கு ஏன் இந்த வேஷம்லாம், இந்த அலங்காரம், இந்த ஓடை, இந்த ஆமா நவ என் மாமிசைக்கு
இவளுக்கு ஏன் இந்த அலங்காரம்? மகளே மாபிசைக்கு பட்டு சேலை கட்ட வேண்டாம், பழைய சேலை கட்டிக்கம்மா.
பட்டு சேலை கட்ட வேண்டாம், பழைய கட்டிக்கோமா.
நீ தங்க நகை பூட்ட வேண்டாம், தங்க நகை போண்டாமம்மா, வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா, தன்னழகே போதும் அம்மா, உன் தன்னழகே போதும் அம்மா,
ஆமா சொல்லு. பூட்ட வேண்டாம், வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா, அம்மா போதும் அம்மா, போதும் அம்மா, போதும் அம்மா, வேண்டாம் அம்மா, வேணாம்மா, தன்னால போதும் அம்மா, போதும்.
வேண்டாம் வேண்டாம். அந்த புலைய மகள் சொன்ன போது,
அது அம்மா
அம்மா கல்லறைக்கு மிஞ்சிடலாம், கண்திஷ்டிக்கு மிஞ்ச முடியாது.
ஆமா மிஞ்சே முடியாது.
நோயிலேயே கொடிய நோய் கண்திஷ்டி தான்.
ஆமா கந்துட்டி
கல்லை கொண்டு எரிஞ்சாலும் காய மறைஞ்சிரும், கண்ணால் அடிச்சு அது மறையுமா?
மறையாது மறையாது. ஆமா
அதனாலே உன் தன்னழகு போது மகளே என்று தண்டியலை உண்டு செய்து மலவிளைக்கு அழைத்து வந்தார்.
மகளே. அம்மா ஆமையா.
மலவிளையிலே வந்து, மகளே மாபிசக்கி, அந்தா பாரு, நம்ம மாயாண்டி சுடலைக்கு முன்னால 7 பரண் போட்டிருக்கேன்.
ஏ மாவிசைக்கு அந்த வார் 7 பரணு போட்டிருக்கேன்.
அதுல 7வது பரணு அம்மா உனக்கு தான்.
ஆமா 7வது பரணு எனக்கு தானா?
மலவிளைக்கு அழைத்து வந்து இந்த 7வது பரணு மகளே உனக்குத்தான் அம்மா.
அம்மா ஏ அம்மு அம்மா உனக்கு கூட்ட வைக்கவே பிடிக்காது.
நீ கர்ப்பிணி பெண்ணால் கூட்ட வைக்க உனக்கு பிடிக்காது, அதனால 7வது பரணில் நீ உட்கார்ந்துக்கிடாத, படுத்துக்கோ.
ஆமா படுத்துக்கோ படுத்துக்கோ,
மாயாண்டி பார்வை உன் மேல பற்றக்கூடாது என்று மகளை படுக்க வைத்தான்.
பற்றே கூடாது. ஆமா
கத்தால நாறு கருங்கொடி நாறு நல்லா கிழிச்சு தீயில வாட்டி வச்சிருக்கான்.
ஆமா ரெடியா வச்சிருக்கான்
கைகாலை பிடித்தான், 4 பரணு தூண்லையும் பிடிச்சு கட்டினான்.
சார். நான் இறுக்கி கட்டிட்டான் சாப்புன்னு.
தலைமுடிய கோதி வவுந்தாமலியா மைய அழிஞ்சு போச்சு.
அம்மா மைய அழிஞ்சு போச்சு போச்சா.
பரன்ல சுத்தனா மாவிசைக்கு தன் ஓர்மை வருது.
வந்தாச்சு வந்தாச்சு.
ஏ சண்டாள புலையா, இந்த மாயாண்டி சுடலைக்கு எந்த கப்பா பெரும் புலையா, ஏ சண்டாள புலையனவன்
ஏ புலையா சொடலைக்கு
எப்பா பெற்றெடுத்த அருமை என்ன, பேரு வைத்த நேத்திய வளர்த்த அருமைய வைத்திருந்த மாவாவி சண்டாளா ஏ பொலையா, இந்த மாயாண்டி கோவிலுக்கு மாசி கிடாய வளர்த்தாயோ, சுடலையுட கோவிலுக்கு சுடலையுட என்னை சூலாட வளர்த்தாயோ.
எல்லாயே நேத்தி எல்லாயே அருமை எல்லாயே நேத்தி எல்லாயே ஏ பொலையா பொலையா என்ன வளர்த்தாயே இருக்கு கோயிலுக்கு சுடலையோட என்ன வளது
ஏன் கட்டைய வித்து விடு, கையெடுத்து கும்பிடு, எந்த கப்ப சண்டாளா என்ன பெற்ற மாதாவோ நான் கருவாச்ச நிற்கும் போது நேரம் தவறுதடா, என்ன அப்பனும் பிள்ளையும் ஒப்பார் வச்சுக்கிட்டு இருக்கியேனா.
கும்பிடுகாயே ஆளாயே அம்மா விடாரா என்ன எந்த நேரம் ஒப்பார் சத்தம் போலைய
அவன் பார்த்தான் பெரும்புலைய, மாயாண்டிக்கு நேரம் தவறி கொடுத்தா ஏத்துக்கிட மாட்டாரு.
ஒரு விட்டு கேட்க மாட்டாரு.
கோபம் கொண்ட பெரும்புலைய கொலக்கத்தி கையில் எடுத்தான்.
கோபம் கொண்ட பெருமூலைய கொலை கத்தி கையில எடுத்தா மாவுதான அழுக்கொடல உருவுதான மாலையாக போடுதான
மக மார்வதைய வவருதான, மணிக்குடல உருவுதான, மாலையாக போடுதானே, ஈரக்கொலை தாமரக்கா இலையிலே எடுத்து வைத்தான்.
ஏறு கோல ராமரக்கா. ஆமா துடுக்கி.
அந்த ஈரக்கொலை துடுக்கி, ஏ மாயாண்டி, ஏ மாவடிக்கால் தோப்பு சுடல, என்ன நீ கேட்ட பலி?
ஆமா ஈரக்கொலை துடிக்கும். என்ன என்ன ஏ சுடலா என்ன புடி
ஈரக்கொலை என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
அடே பெரும்புலையா, பெத்த மகடா இரத்த வாடை, ஒத்த மகனும் பாராமல் பலி கொடுத்தாயே சண்டாளப்பாவி, என் உயிர் இப்பம் போனாலும் எட்டாம் பூசை அன்று உன் தலை ஆணை காலால அருந்து போகுமடா.
ஏ கொலையா ஆமோ ஏ பாவி. ஆமா ஆமாப்போ
உனக்கு கொல்லி வைக்க குழந்தையற்று நீ இருக்கும் இடமெல்லாம் இண்டு எசங்கு கள்ளி கத்தாழை முளைக்குமடா.
ஆமோ ஆமாப்போ சாம வேலை கொடுத்தாள மாந்திரவாதி பெருமூலையா மாயாண்டி சுடலைக்குத்தா மாவிசைக்கு பண்ணவள மாவூச போடுதாரா ஈர கோல தாமரக்கா எடுத்து ஏப்பம் போடுதாளா
சாபமது கொடுக்கால மாந்திரவாதி பெரும்புலைய, ஏ மாயாண்டி சுடலைக்குத்தான் மாவிசைக்கு பெண்ணவள மாபூச போடுவாராம். ஈரக்கொலை தாமரக்கா எடுத்து ஏப்பம் போடுதாரே மாயாண்டி சுடல ஐயா, ஏடா ஏடா பெரும்புலையா, எனக்கு எண்ணி 8 நாளைக்குள்ள எட்டாம் பூசை அன்றைக்குத்தான் ஆணை பலி கொடுக்கணுமே,
மாயாண்டி சுடல ஐயா யாடா யாடா பெருமூலையா இன்னும் 8 நாளைக்குள்ள எட்டாம் பூஜை அன்னைக்கு தான் நம்ம கொடுக்கணுமா கொடுக்கணுமா
நீ கொடுக்கணுமே. இந்த ஆண்டவன் சுடலை மாயாண்டிக்கு
ஆனே போலே கொடுக்கணுமா கொடுக்கணுமா
அப்படி எட்டாம் பூசை அன்று எனக்கு யானை பலி வேணும் என்று 1008 சொரூபத்திலே அரை சொரூபத்தை எடுத்து 3.75 நிமிஷம் அடைத்தான் சிமிழுக்குள்ள.
ஆமா. அமையா
சிமிழுக்குள்ள அடைபட்டது உண்மையா பொய்யா என்று பார்க்க வேண்டும் என்று நீலகண்டன் கசத்திலே போட்டான்.
என்று அம்மா
ஏச்சி மீன் ஏறுவதை போல் நீந்தி வருகிறார் மாயாண்டி.
மாயாண்டி மாயாண்டி சுடலை
தொலைந்தான் சுடலை என்று சிமிழை நீலகண்டன் கசத்திலே போட்டுவிட்டு அரண்மனைக்கு புறப்பட்டு வருகிறான்.
ஆமா. ஆமையா.
புலக்கொடி அப்பம்பாக தண்ணிக்கு போறான்.
ஆமா, தண்ணிக்கு போறா.
அந்த நீலகண்டன் கசத்திலே தண்ணீரை கோதும் பொழுது அந்த தண்ணீர் குடத்துக்குள்ள சிமிழும் சேர்ந்து வருகிறது.
அம்மா. ஆமா, சிமிழ் சேர்ந்து வருது.
அது புலச்சிக்கு தெரியாது.
தெரியாதுல.
அரண்மனையிலே வந்து குடத்தை இறக்கினார்.
அம்மா.
3.75 நிமிஷம் முடிந்து போச்சு.
போச்சு.
சிமிழை விட்டு தெரித்தார்.
அம்மா.
புலையன் செவிட்டுல ஓங்கி ஒரு அடி.
ஒரே அடி.
என்ன என்ன பிடிச்சு அடைச்சிட்டோங்கிற உறக்கமா உனக்கு?
உனக்கு உறக்கமா அப்படி?
ஏ விரும்பலையா?
ஏ முறையா
எட்டாம் பூசை அன்று எனக்கு யானை பலி கொடுக்கலாம் அவன உன்ன நான் பலி போடுவேனா?
மவன. ஆமா சரிதானே.
மறு வெள்ளிக்கிழமை மலவிளையிலே காத்திருந்தா அவன் கொட்டாரக்கர அரச மன்ன ராமராஜா பட்டத்து யானையை அலங்கரித்து அப்படியே பவனி வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமையோ. அம்மா. அலங்கரித்து ஆமா.
நடந்து வந்த யானையை கண்டான் மாந்திரவாதி புலையன்.
பழைய பழைய.
மைய சுண்டினான்.
அம்மா.
நாலு காலும் முடமாச்சு யானைக்கு.
யானைக்கு யானைக்கு.
இதை அறிந்தார் அரச மன்னன்.
அம்மா.
நாமல் யானையவே பலி கொடுத்தானா மாயாண்டிக்கு.
மாயாண்டிக்கு.
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த பாவி இவன், தக்க தண்டனை நாம் கொடுத்தாக வேண்டும்.
இவன் இவன் கண்டிப்பா கொடுக்கணும்.
அழைத்து வாருங்கள் மறு யானையை.
யானை ஆமாசாமி
மறு யானையை கொண்டு வந்து ஆளை குழிய வெட்டி அதிலே புலையனை இறக்கி கழுத்தளவு மணலை குமித்தார்.
இறக்கி ஆமையோ.
ஆணை காலால எத்த சொன்னார்.
அம்மா.
புலையன் தலை துண்ட ஓடுகின்றது.
ஆ ஓடுது ஓடுது துண்டா
மாயாண்டிக்கு அபயம், சுடலைக்கு அபாயம் என்று ஓட, ஏ விரும்புலையா, உன் உயிர் போகும்போது என் பெயரை நீ சொன்னதினால நீ பூலோகம் எங்கிருந்தாலும் புலமாட சாமியாக அமர்ந்திருப்பாய் என்று உன் மனைவி புலமாடத்தி உன் மகா மாபிசைக்கு நான் மாபூசை போட்டதால நான் எங்கெங்க இருந்தாலும் என் பக்கத்துல உன் மகா மாபிசைக்கும் அங்கே ஒரு நிலையை உண்டப்பா என்று மாயா ஆண்டி வரம் கொடுத்து அந்த கொள்ளையிட்ட புலையனையே குடியறுத்து வாராரே.
ஓட. ஏ ஒலையா. அம்மா. ஆமையோ. ஆமோ. ஆமா. ஆமையா. இருந்தாலும் ஆமா உண்டு உண்டு ஆமையோ. கொள்ளையிட்டா கொலையனைத்தா குடியறுத்து வாராரே.
களவு செய்த புலையனையே கருவறுத்து வருவாரா.
கதவு செய்த முறையனையோ கருவறுத்து வருவாரா.
நந்தம்புணல் ஊரு விட்டு கொட்டார கரை கடந்து வாராரே மாயாண்டி.
அந்த உணல் ஊற விட்டு கொட்டார கரை கடந்து வாராரே மாயாண்டி.
மாயாண்டி சுடலை ஐயா எங்க எங்க போவோம் என்று நேர சிவலப்பெரி தன்னாதியில முதல் நிலையமாத வாங்கியல்லோ.
மாயாண்டி சொல்ல ஐயா எங்க எங்க போவோம் என்று இவள பேரு தன்னாதீன நிலையமேத வாங்கியல்லோ.
குற்றாலம் தீர்த்தமாடி குற்றால நாதரையும்.
குற்றாலம் சித்தமாடு குற்ற.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.